நான் தள்ளி போட்டுருக்கேன் மீன் கொடுக்குற மக்களுக்கு. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஹார்பரில் மீன் எடுத்ததும் லைனில் மீன் வியாபாரம் பண்ணுனதும் வியாபாரம் முடிச்சதும் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், செம்மையாக இருக்கும். அண்ணா நான் திருநா பாருங்க,
ம் நீங்கள் நல்லா தெரியுது, அள்ளி போடுங்க.
ஒன்றும் பண்ணா நான் நான் தள்ளி போட்டுருக்கேன். நான் எதுவும் சேர்த்து சொல்ல.
ம் உங்களை மட்டும்தான் கவர் பண்ணுறேன்.
ஆ அதான் அதான் அடி இந்த ராணுவத்து காட்டுண்ணா, அடி வாணே காமிச்சிங்களா? இந்த மீனை காட்டுங்க. இந்த மீன் தெரியுதா? செல்லுல பாருங்க, செல்லுல பாருண்ணே நல்லா.
தெரியுது, நல்லா தெரியுது.
ஆ ஓகே, இன்னைக்கு எடுத்த மீன் தான். நான் லைனில் போய் காட்டுறேன் என்னென்ன மீன் இருக்குன்னு. இன்னைக்கு ஃபுல்லாக மழை இந்த ஏரியாவில். நாலு நாள் ஆச்சு வீடியோ போட்டு. மீன் அது பாருங்கண்ணே, அடிக்காங்க.
நாலு கிலோ இருக்குமா?
நம்ம மத்தி எங்கே கிடைக்குமா பாருங்க.
கிடைக்காது, சுத்தமாக கிடைக்காது. பத்து ஒரு ரூபாய்க்கு வேணுமா? ஒரு கிலோ கிலோ ஒரு ரூபாய்க்கு தரவா?
ஒரு ரூபாய்க்கா? அவர் வந்து கடல்ல பண்ண வச்சிருக்காரு, அதனால கிலோ ஒரு ரூபாய்க்கு தரேன்றாரு.
அப்போ நீ மூணு ரூபாய்க்கு விற்கலாம்ல.
ஆமா போதும் போதும். திரும்ப வேற வேற நெத்திலி வேற.
மாமா மாமா நெத்தில எத்தனை வச்சிருக்கீங்க?
மாப்பிள்ள அரை கிலோ இருக்கு மாப்பிள்ள, இரநூறுவாய்க்கு
நீங்க போடுங்க. அது அரை கிலோ இருக்கா இல்லையாங்கிறத நான் பார்த்து.
அரை கிலோ இருக்கும்
இல்லை,
இருக்கும். அதனாலதான் எடுத்தேன். இல்லைன்னா இதை நான் எடுத்துக்கவே மாட்டேன். நான் நெத்திலிலாம் இருக்கு நிறையா. என்ன முந்நூறுவாய்க்கு அவங்களே சொன்னாங்க நெத்திலி நிறையா இருக்கு, கலப்பா இருக்கு அப்படின்னாங்க. அதனாலதான் எடுத்தேன். இல்லைன்னா எடுத்துருக்கவே மாட்டேன். எங்க எடுக்கிறது இதுதான் அடிக்க அடிக்க பண்ணாங்க. இந்த மாதிரி மீன் வாங்கி சாப்பிடுங்க எல்லாமே. இன்னைக்கு அதாவது இன்னைக்கு போய் மீனே சுத்தமாக வரவே இல்லை. இன்னைக்கு இந்த கடலுக்கரில் பட்ட பூரா இந்த கூனி தான். வாங்களேன், கூனி காட்டுங்க, கூனியை காட்டுங்க. இன்னைக்கு அதிகமாக பட்டது இது கூனி தான். ஆனால் பரவாயில்ல. ஆனால் இன்னைக்கு எல்லாம் என்ன எல்லா பெரிய காட்டுது நானா
அடையாளம் காமிக்கணும்ல.
நாலு குழம்பு தான் உங்களுக்கு. இந்தாங்க.
மாமா என்னமோ சொல்ல வர்றாரு, இருங்க பார்ப்போம். டடா டடா.
இங்க இருங்க, பச்சை சூடை. இங்க பாருங்க, பச்சை சூடைங்க எப்படி இருக்கு பாருங்க மீன். இதெல்லாம் இதெல்லாம் சும்மா ட்ரெயிலர் தான். சரி, அது மத்திய காரு, பெரிய மத்திய.
இதுதான் இருக்க தட்டையா?
ஆமாம் நான் கோபால்ண்ணா.
பெரிய வியாபாரியா, பெரிய வியாபாரி.
ஐஸ் வேணும் முரலுக்கு.
ஆ, அதான் அன்னைக்கு இது திருக்க தரமான திருக்க. இது என்ன திருக்குண்ணே? புள்ளி இருக்கியா? மனசாட்சிலாம் போய் சொல்றீங்களா? இது புள்ளியே இல்லையா?
அது புள்ளி இருக்க வேண்டியது தெரியும்.
அவர் தெரியுமா கோபால் திருக்கு?
கோபால தெரியும். நீ சொல்றதா பேரா? அந்த ஏமாத்தி.
அது கோபால் திருக்கு இல்லைங்க, சும்மா சொன்னேன். அது என்ன திருக்கு தெரியல. அவர் ஒரே பிஜால இருக்காரு.
சரி, ஹலோ, இந்த திருக்கையை போட்டு நீங்கள் வாங்குனீங்கன்னா ராத்திரிக்கு உங்களுக்கு மயக்கம் வந்துடும்.
அவர் சொன்னார்ல, ஆனா இந்த திருக்கு நான் கொடுக்குறேன், ஊர்களை எப்படி பேர் வாங்குற பாருங்க, நல்ல பேர்.
நல்ல பேரு தான் வாங்குறீங்க.
போரா மீன் கொஞ்சம் சொல்லுங்க.
இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க, வரேன்.
ஆ, தந்தாண்ணா.
எங்க ஆளுகிட்ட மிலிட்டரி கிட்ட பிடிச்சிட்டீங்களா?
அண்ணா, ஹெல்மெட்லாம் கழட்டுங்கண்ணா, வீடியோல ஓடிட்டு இருக்கோம்.
ஹலோ, அப்புறம் பேசிக்குவோம்,
ஆ, வாழ பக்கம் மீன்.
அப்புறம் பேசுவோம்.
ஆ ஆ ஆ அப்புறம் மீன் பக்கத்து மீனை காட்டுங்க, மக்கள்கிட்ட மீனை காட்டுங்க மாப்பிள்ள. எப்படி மீனை காட்டுறேன்னு. இப்படி மீன் கொடுக்கணும் மக்களே, அப்பதான்
ம், அது எப்படி இருந்தாலும் என்ன எடுக்கிற அன்னைக்கு தான் சாயங்காலம் மீன் எல்லாம் போயிருக்கா.
அது சொல்லுங்க. வேற என்ன மீன் கலந்து போட?
அதான் அதே தான் வந்து.
அது வெட்டி போட்ட எல்லாம் கூட போடுறேன்.
ஆ, வேண்டாம், அவளை பற்றி நான் ஆறு
கொழுக்கட்டை இப்படி போடவா? இது எது போட? காரப்பொடி.
அதில் என்ன
ஆனா ஆ சொன்னேன், இதெல்லாம் கணக்கு இல்லை, சும்மா எடுத்து போட்டுட்டு இருக்கேன்.
நெத்திலி இன்னும் கொஞ்சம் இருந்தா இல்லையா?
ஐயா நெத்திலி இல்லையா? இதாயா இருந்தா உங்களுக்கு தந்துடுறேன்.
இருக்கு கிடக்கு கீழே.
இல்லையா? இல்ல இதா?
அந்த அந்த கிடக்கு பாருங்களா? இல்லை, கீழே இந்த இந்த இதுக்கும் கீழே இருக்கு. ஆமாம்.
ஆமாப்பா.
ஆ, எனக்கு தெரியாது உள்ளூர் எப்படி இருக்குன்றது.
ஓகே ஆ ஓகே. வந்தவர்
வரும்.
வராது.
காசு வாங்கிருக்கா தம்பி?
ஆ
காசு வாங்குறதுக்கா?
ஆ?
காசு வாங்குறது இல்லை, மீன் கொடுக்குற மக்களுக்கு.
மக்களுக்கு அது மாதிரி செல்லுல
சும்மா கொடுக்குறீங்களா?
ஃப்ரீயா கொடுக்குறோம்.
சும்மாலாம் யாரு கூட
போடுறது அப்படிதான் வரும்.
என்னங்க காசு தான்
ஏ
நாங்க சேனலும்
தருவாங்களே.
ஐயா, உங்க காசு
பாக்குறோம்ல.
சொல்லுங்க, எங்க இருக்கு?
வீட்டுக்கு போயிட்டு வரணும். இந்த ஆளுங்க இருக்கு. இந்த இந்த இங்கே நின்றுட்டு இருக்குதுடா.
போயிட்டு வாங்க, நான் இங்கேயே நிக்கிறேன். எங்க இருக்கிற ஆளு?
இது கொடுங்க.
மீன் தான் வேணுமா?
ஆ, நாக்கு இல்லைன்னு.
என்ன மீன்? கொய்ப்பொடியா?
இல்லை இல்லை, தவளைப்படி, சூடப்படி.
ஆ, சூடமுடியா?
அது பக்கத்துல காட்டுங்க, பக்கத்துல வந்து.
ஆமா, நிறையா இருக்கு. உங்களுக்காக நிறைய அள்ளி வச்சுக்கிட்டு எனக்கு ஆள் தான் போய்.
ஏக்கா, இது கொ- நாளா யாருக்குமே தர மாட்டேன்.
தம்பிக்கு ரொம்ப லைக்.
இப்படி அள்ளி கொடுத்துட்டு இருக்கேன் மீனை மக்களுக்கு.
இல்லை, நீங்க.
தம்பி, நாலு பெருசா வரைக்கும்.
ஆமாக்கா, இதுக்கு மேலே போதுமா?
அள்ளி போடுங்க தம்பி.
நிறையா ஏக்கா, நான்லாம் முறை எனக்கா நூறுரூவாய்க்கா வாங்கணும்.